இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமை கழகம் பெருங்களத்தூர் கிளை சார்பாக மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இந்திய அஞ்சல் துறையின் ஆதார் கார்டு முகாம் சென்னை ஆலப்பாக்கம் நெடுங்குன்ற ராமசாமி நகரில் உள்ள ஈஷா ஆனந்தம் அபார்ட்மெண்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பேரமைப்பின் மாநில தலைவர், நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த மருத்துவ முகாம் மற்றும் ஆதார் இ சேவை நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தவர் பேரமைப்பின் மூத்த நிர்வாகி திரு பார்த்தசாரதி அவர்கள். பின்பு தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு, தீபன் மருத்துவமனை மற்றும் இந்திய அஞ்சல் துறையின் ஆதார் இ சேவை இணைந்து பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை பயன்படுத்தினார்கள். பேரமைப்பின் பெருங்களத்தூர் கிளையின் தலைவர் திரு ஆர் கணேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மருத்துவ முகாமில் கண் பரிசோதனை, பொது பரிசோதனை மற்றும் இரத்த சர்க்கரை அளவு, எடை அளவு கண்டறிதல் மற்றும் பல பரிசோதனைகள் நடைபெற்றது. அதேபோல் ஆதார் இ சேவையில் பெயர் சேர்த்தல், புதுப்பித்தல், புதிய விலாசம் சேர்த்தல் மற்றும் பல விஷயங்கள் இ சேவை மூலம் நடத்தினார்கள். இந்த இலவச முகாமில் பொதுமக்களுக்காக உழைத்த திரு எஸ் செல்வம் அவர்களுக்கும் எக்ஸ் ஆர்மி திரு ஏ சகாயநாதன் அவர்களுக்கும் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இலவச முகாமை மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் பெருங்களத்தூர் சுற்றியுள்ள ஆலப்பாக்கம், நெடுங்குன்றம், S S M Nagar, T V S apartment, T V H villa, Ramaswamy Nagar, Isha சந்தோஷம், ஈஷா மேரி லேண்ட் மற்றும் பல இடங்களில் நடைபெற்றது. மீண்டும் மார்ச் முப்பதாம் தேதி நடைபெறும் என்றும் பொதுமக்கள் இந்த இலவச முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு பேரமைப்பின் பெருங்களத்தூர் கிளையின் தலைவர் திரு ஆர் கணேஷ் அவர்கள் சக்சஸ் டிவியின் மூலம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
கலந்து கொண்ட நிர்வாகிகள்: துணைத் தலைவர் திரு எம் சரவணன், ஆலோசகர் திரு ஆர் ராஜகணேஷ், பொருளாளர் திரு ஆர் நாகராஜன், செயலாளர் திரு ஜாஃபர் அலி, ஒருங்கிணைப்பாளர் திரு பி சிவகுமார், நிர்வாகிகள் திரு எஸ் கணேஷ், திரு எஸ் செல்வம், திரு பழனி, திரு ஆரோக்கியராஜ், திரு பெரியசுவாமி, திரு பாஸ்கர் பாலாஜி, டாக்டர் ஜான் வெஸ்லி, திரு சுவாமிநாதன், திரு நாராயணசுவாமி, திரு மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
எஸ் முனுசாமி
நன்றி.